படம் சார். ஆயுத எழுத்து அப்படியே எதில் பார்த்தோன்னா இந்த நம்ம சுதா கொங்கரா மேடம் பண்ண படம் பராசக்தி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பண்ண டைட்டில் இது. ஒரே டைட்டிலில் ரீச் ஆனவர் சிவாஜி கணேசன். அது திரைக்கதை திரைவசனம் ஃபுல்லாக மு. கலைஞர் அவர்கள் பண்ணது. கருணாநிதினு பேர் சொன்னதும் பராசக்தி தான். இதில் ஒரு லேடி தான் ரைட்டராக பண்ணியிருக்காங்க. அதுவும் சுதா கொங்கரா தான் அவங்க இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. இறுதி சுற்றும் சரி, சூரியரை போட்டும் சரி, அதே ரைட்டர் தான் இதுலேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 3 பேர் கேமிங் ரோல் மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு விக்ரம் படம் பார்த்தா அது ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி போயிட்டே இருக்கும். நீயா நானா நானா நீயான்னு. இதில் வந்து 3 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்ட களமாக பார்த்துட்டு இருக்காங்க. தமிழோட வேல்யூ வரலாற்று மிக்க, அதாவது ஒன்று ஒன்று தீசஸ் தான். ஒரு லைப்ரரியாக போய் தேடி தான் அந்த அந்த காலத்தில் வரலாறு தமிழ் எப்படி இருந்தது, போராட்ட காலம் எப்படி இருந்தது, போர்க்காலம் எப்படி இருந்தது, எல்லாமே ஒரு போர் பண்ணால் தான் மக்களுக்கு தெரியுன்ற மாதிரி அந்த முடிவான சூழ்நிலையை இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்குது சார். 3 பேர் ரோலும் தெளிவாக இருக்குது. யாருக்கு யாரும் விட்டு கொடுக்கல. அதர்வாவும் சரி, ஜெயமுரவியும் சரி, சிவகார்த்திகேயன் சார் சரி. இன்னும் ஒன்று போஸ்ட்டில் வேணால் பெரிய ஆளாக தெரியும் சிவகார்த்திகேயன், மற்றவங்க கேஷுவலாக தான் இருக்கும். இவங்க சின்ன உருவம் பெரிய உருவம் இல்லை, எல்லாமே கேமிங் ரோல் அழகாக கிளியராக இருக்குது. படம் போராட்டக்கெல்லாம் தமிழோட வேல்யூ தெரிஞ்சிருக்கு. ஹிஸ்ட்ரி பார்க்குறத விட இது வந்து பார்க்கலாம். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் எல்லாருமே 3 ஃபேன்ஸு, அதர்வா ஃபேன்ஸு, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸு, ரெண்டாவது ஜெயமுரவி ஃபேன்ஸு, இவங்க எல்லாம் 3 பேர் சேர்ந்து தான் விஜய் ட்ரைலரை விட இதை கொஞ்சம் முன்னாடி போன காரணம் இதுதான் ரீசன். ஒரு 12 ஹவரில் சீக்கிரம் 43 மில்லியன் தொடுறாங்கன்னா காரணம் இதுதான் ரீசனு. 3 பேரோட வேல்யூ ஒரு ஆள் தனிமன் தான் பார்க்க முடியும். கண்டிப்பாக அந்த 4 நாள் போகிறதே தெரியாது சார். வந்து படம் பார்த்துட்டு ஒரு மொழி பற்றோட ஒரு போராட்ட காலத்தை நேரில் பார்த்த மாதிரி அப்போ பார்க்க முடியல, இப்போ நேரில் பார்த்துருக்கலாம் படத்தை.
செம்மையாக இருந்தது. அவர் செம்மையாக பண்ணியிருக்காரு. அவர் அமரன்லேயும் மெதராசிலையும் பார்த்துருப்பீங்க. அதே இம்பார்ட்டன்ஸ் தான் தந்திருக்காரு இந்த கேரக்டருக்கும். செம்ம வர்த்து படம், செம்ம வர்த்து. ஜெயம் ரவி வந்து ஃபஸ்ட் டைம் இது வில்லன் கேரக்டர் பண்ணுறாரு. அவர் கெட்டப்லாம் செம்மையாக இருந்தது. ஸ்டோரி நல்லா இருந்தது ப்ரோ. அந்த ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பொங்கலுக்கு வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் வந்து ஓவராலாக ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கமர்ஷியல் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. இன்டர்வல் சீனும் வந்து ரொம்பவே நல்லா கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் கமர்ஷியல் ஐட்டம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதைக்கு கமர்ஷியல் ஐட்டம் தேவையில்லை தான். பட் இருந்தாலும் வந்து செகண்ட் ஹாஃபில் போராட்டம் போராட்டம்னு போயிட்டாங்க. சொல்ல வேண்டிய விஷயம் நல்ல நல்ல விஷயம் தான். பட் ஜி பிரகாஷ் 100வது படம் பயங்கரம். ஏன்னா அந்த 100th மூவின்னு போட்டாங்க, செம்மையாக பண்ணியிருப்பான்னு யோசிச்சா படத்துக்கு தேவையானதை கொடுத்துருக்காரு. பாட்டெல்லாம் வந்து ரொம்ப மெலடிஸ் நிறையா கொடுத்துருக்காரு. பேக் படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல வேண்டிய அந்த விஷயம் தான். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து ஹிந்தி திணிப்புன்னா தேர்ட் லாங்குவேஜ் தானே படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா எல்லாருமே படித்தவங்க தான். அந்த காலத்துலேருந்து 5th 8th வரைக்கும் தான் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். அந்த அப்போ வந்து அவங்க மணி ஆர்டர் எதாவது அனுப்பும்போது அந்த மணி ஆர்டர் ஃபார்மே உங்களுக்கு ஹிந்தியில் இருந்துச்சுன்னா அவங்களால ஃபில் கூட பண்ண முடியாது. தன்னோட ஊருக்கு வந்து அந்த காசை கூட அனுப்பணும், அவங்களால அனுப்ப கூட முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த படத்தில் பார்க்கும்போது இவ்வளோ ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஏதோ வாங்கி சாப்பிட போகிறாங்கன்னா ஹிந்தியில் போட்டிருக்கு, என்ன எப்படி இது பண்ணுவாங்க அப்படிங்கும் போது அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லாமல் தெரியாத விஷயங்களை காமிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பீரியட்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு சீன் அது வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதான் வந்து அங்கங்கே வந்து கீழே போட்டுறாங்க 1965 1917. ஏன்னா ரொம்ப கலர் படமாக தான் காமிக்கிறதுனால வந்து அந்த வின்டேஜாக காமிக்கல. ஸோ அந்த நான் போட்டதுனால நம்ம அப்படி ஆப் பண்ணிக்கிறோம், அடாப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கருணாநிதிலாம் வந்து ஒரு சீனில் அப்படி வர்ற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கல. ஏன்னா எந்த விட அசிங்கமான விஷயங்களும் இந்த படத்தில் கிடையாது. பட்